நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்ட்டு இருக்கும். என்னுடைய 600க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, குருவின் பார்வை பெற்ற கிரகங்களுக்கும் குருவின் சேர்க்கை அதாவது இணைந்த கிரகத்திற்கும் என்ன வித்தியாசம், என்ன அதனுடைய பலனில் என்ன வித்தியாசம் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கிறோம். அதாவது ஒரு கிரகம் குருவோடு மிக நெருக்கமாக இணைந்திருக்கின்றது, அந்த கிரகம் பலமாக இருக்குமா அல்லது குருவின் பார்வை பெற்ற கிரகம் பலமாக இருக்குமா அப்படிங்கிறதுக்கு உண்டான பலனை இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. குருவை பொறுத்த வரைக்கும் 9 கிரகங்களில் அற்புதமான கிரகம், அதாவது அதிகப்படியான ஒளியை வாரி வழங்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னா குரு பகவான் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படி சொல்றாங்க, குரு பார்க்க கோடி குற்றம் விலகும் என்றெல்லாம் சொல்றாங்க. அப்போ பழமொழியே வந்து பார்க்க என்ற அமைப்பில் தானே சார் வருது, சேர்க்கை என்ற அமைப்பில் வரலையே. அப்படி அல்ல, பார்த்தால்தான் அதனுடைய பலன், இணைந்தால் அதனுடைய பலன் இல்லை என்ற அமைப்பெல்லாம் கிடையாது. அதாவது அது எத்தனை டிகிரியில் இணைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். உதாரணத்திற்கு குருவோடு மிக நெருக்கமாக சனி இணைகின்றார்னு வச்சுங்க. இப்போ மிக நெருக்கமாக சனி இணைகின்றார், இந்த இடத்துல ஒரு பாவகம் இருக்கு. அந்த பாவகம் ஒரு கடக வீடாகவே இருக்கட்டும், கடக வீடு, கடக வீட்டில் குரு உச்சமாக இருப்பார். ப்ளஸ் அவரோட சனி இணைகின்றார், அது மிக நெருக்கமாக இணைகின்றார். இந்த இடத்துல குருவின் அதாவது உச்ச ஒளி, அதாவது ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒளியோடு இருக்கின்றார் குரு. அதோட சனி பகவான் இணையும் போது இந்த இடத்துல சனி, அதாவது சாதாரண நிலை, பொதுவாகவே சனி திசை யோகமா அப்படின்னு சொல்ற அளவுல விட பல மடங்கு யோகத்தை வழங்குவார். ஏன்னா இந்த இடத்துல உச்ச குருவினுடைய இணைவை பெற்றிருக்கின்றார் சனி பகவான் அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். அப்ப அந்த குருவினுடைய இருப்பை நீங்க பார்க்கணும். குரு எந்த இடத்துல இருந்து இணைகின்றார், எந்த இடத்துல இருந்து பார்க்கின்றார். உதாரணத்திற்கு குரு சனியோடு மிக நெருக்கமாக இணைகின்றார். இந்த இடத்துல சனி தசை வரணும், குரு தசை அல்ல. குரு தசை அல்ல, கடகத்துல குரு உச்சமா இருக்கார், சனியோடு இணைஞ்சிருக்கார். இந்த இடத்துல சனி தசை வந்தால் அற்புதமான யோகமான பலனை தருவார். இன்னொரு பார்வை அமைப்பில் நம்ம எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், குரு இருக்கார், குரு நீச்ச குருவா இருக்கார் மகரத்துல.
நேர் ஏழாம் இடத்துல சனியே இருக்கின்றார். நேர் ஏழாம் இடத்துல சனி இருக்கின்றார். இந்த இடத்துல நம்ம ஆனால் என்ன பழமொழி சொல்றாங்க? குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்றாங்க. அப்ப இந்த குருவின் பார்வை பெற்ற சனி அபரிமிதமான வளர்ச்சியை கொடுத்துருவாரானா, குருவோடு, அதாவது குருவோடு இணைந்த சனியினுடைய பலன் வேறு, அதிகப்படியான நல்ல பலன். ஆனா குருவின் பார்வை பெற்ற இந்த சனி பகவானுடைய திசை ஓரளவுக்கு தான் நன்றாக இருக்கும். எதனால? இந்த குரு நீச்ச குரு. இந்த குரு எப்படி இருக்காரு? தன்னுடைய வலிமையை இழந்துள்ளார். அப்ப வலிமையை இழந்துள்ள குருவினுடைய பார்வை ஓரளவுக்கு தான் வலுப்படுத்தும். எதை? சனி பகவானை. அப்ப நீச்ச குருவா இருந்து கடகத்துல இருக்கக்கூடிய சனியை குரு பார்க்கின்றார் அப்படின்னா இந்த இடத்துல அதனுடைய பலன் என்ன ஆகும்? வித்தியாசப்படும். ஆனா மிக நெருக்கமாக இணையும் போது அதனுடைய பலன் அற்புதமாக வரும் என்று சொல்லலாங்க. இப்ப இன்னொரு பாயிண்ட் நம்ம எடுத்துக்கலாம். குருவோடு ராகு நெருக்கமா இணைகிறார். ராகு தசை அபாரமா இருக்கும், ஆனா குரு தசை நல்லாவே இருக்காது. ஏன்? குருவோடு மிக நெருக்கமாக ராகு இணையும் போது ராகு இங்கே பலப்படுகின்றார், குரு தன்னுடைய வலிமையை இழக்கின்றார். இதே இடத்துல குரு கேதுவோடு இணைந்து அதுக்கு நேர் எதிராக உள்ள ராகுவை பார்க்கிறாருன்னு வச்சுங்களேன், இந்த இடத்துல ராகு தசையும் அற்புதமான தசையா இருக்கும், குரு தசையும் அற்புதமான தசையா இருக்கும். இப்ப இதுல என்ன பாயிண்ட்டுங்க நீங்க வரணும்? இந்த இடத்துல குருவோட பார்வை. அப்ப இந்த இடத்துல குருவோட பார்வை என்பது எப்படி இருக்கு? அபரிமிதமா இருக்கு, அபரிமிதமான பலன்களை தரும். ஆனா குரு ராகுவோடு இணையும் போது ராகு பலப்படுகின்றார், ஆனா குரு தன்னுடைய பலத்தை இழக்கின்றார். இந்த அமைப்புல நீங்க செவ்வாயை நீங்க எடுக்கவே முடியாது. குருவோடு மிக நெருக்கமாக செவ்வாய் இணைவதும் குருவை செவ்வாய் பார்ப்பதும் உள்ள வித்தியாசத்துல மிக நெருக்கமா குருவோடு செவ்வாய் இணைகிறார்ல, அது ரொம்ப ரொம்ப பலம் அதிகம். மிக நெருக்கமா குருவோடு செவ்வாய் இணைவது. எதனால் அப்படி சொல்றோம் அப்படின்னா, குருவோடு செவ்வாய் இணைந்தாலே அந்த இடத்துல என்ன பாயிண்ட் வந்துருது? மங்கள யோகம். குரு செவ்வாய் பார்வையில் உள்ள மங்கள யோகத்தை விட குரு செவ்வாய் இணைவு இருக்குல்ல, அந்த அதனுடைய மங்கள யோகத்தினுடைய தன்மை வந்து அதிகம். ஆனா எந்த நிலையிலும் குரு செவ்வாயை பார்க்கலாம், செவ்வாய் குருவை பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து நீங்க குரு செவ்வாயை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பாவகிரகம், குருவை பார்க்கின்ற என்ற அமைப்பை எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப இந்த பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும், குரு செவ்வாய். அதே மாதிரி குருவோட கேது இணைவு என்பது கேள யோகம் என்கின்ற கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி தரும் என்று சொல்லலாம். இதுல என்ன இந்த பதிவினுடைய அமைப்பு என்னன்னா, குருவோடு ஒரு கிரகம் நெருக்கமாக இணைகின்றது. நெருங்கிய கிரகம் பார்வையை விட நெருங்கிய கிரகங்கள் இருக்குல்ல, அது அதிகப்படியாக வலுப்படும், அதிகப்படியாக வலிமை பெறும் என்று சொல்லலாம். அதே நேரத்தில் அந்த பாவகிரகங்கள் இதோட இணைந்ததுனால குரு இங்கே தன்னுடைய வலிமையை இழப்பார். எப்ப? அவருடைய தசாகாலங்கள்ல குருவோடு மிக நெருக்கமாக செவ்வாய் இணைந்திருக்கின்றார். செவ்வாயோட தசை நடைமுறையில் உள்ளது, குருவோட தசை நடைமுறையில் உள்ளது, பிரச்சனை கிடையாது. குருவோடு செவ்வாய் இணையலாம், செவ்வாயோட குரு இணையலாம், எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனால் குருவோடு ராகு இணைவது, குருவோடு சனி இணைவது, குருவோடு சூரியன் இணைவது. இந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா குருவோடு மிக நெருக்கமாக சூரியன் இணைகிறார்னா குரு இங்கே அஸ்தமனம். ஆனால் சூரிய தசை அபாரமாக இருக்கும். குரு தசை அஸ்தமனம் அடைந்ததுனால குரு தசை இங்கே நல்ல தசையாக இருக்காது. ஏன்னா அவர் வந்து வலிமை இழப்பார். தன்னுடைய ஆதிபத்தியத்தை காரணத்து அஸ்தமனத்தின் என்ற அடிப்படையில் இதில் நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. அஸ்தமனம் பெற்ற கிரகம் பரிவர்த்தனை பெற்றால் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் உண்டு. சந்திர அதியோகம் இதெல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அப்போ இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அப்போ என்ன அமைப்பை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். குரு பார்க்க கோடி நன்மை என்று பழமொழி இருந்தாலும் குருவின் இணைவை ஒரு கிரகம் பெறும்போது அதிகப்படியான நல்ல பலனை பெறும். ஆனால் அந்த பாவ கிரகம் தான் வலுவடைந்து அந்த தசாக்கள் நல்லா இருக்கும். ஆனால் குரு தன்னுடைய வலிமை இழக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்துவார். குருவின் பார்வையை பொறுத்த வரைக்கும் நீச்சமாக இருந்து பார்க்கின்றாரா, மூலத்துரிகணம் அடைந்து பார்க்கின்றாரா, அவர் பகை பெற்று பார்க்கின்றாரா, சமம் என்ற நிலையில் பார்க்கின்றாரா, இது போன்ற விஷயங்கள் நீங்க பார்க்கணும். கும்பத்திலிருந்து சமம் என்ற நிலையில் பரவாயில்ல, தனுசிலிருந்து பார்க்கின்றார் மூலத்திரிகோணம் அற்புதமான அமைப்பு. கடகத்திலிருந்து பார்க்கின்றார் உச்சம் என்ற அமைப்பு. மகரத்திலிருந்து பார்க்கின்றார் பரவாயில்லை, அதாவது சுமார் தான். நீச்சம் என்று என்னதான் நீச்சம் என்ற நிலையிலிருந்து அவர் பார்க்கிறார். அப்ப இந்த மாதிரி பாயிண்ட்ல தான் நீங்க எடுக்கணும். கும்பத்துல அவர் சமம் என்ற நிலையில் இருப்பார். ஒருவேளை குரு வந்து மிக நெருக்கமா ஒரு பாபகிரகத்தோடு இணைஞ்சு பார்க்கிறாருன்னு வச்சுங்களேன். உதாரணத்திற்கு குரு மிக நெருக்கமா ராகுவோடு இணைந்து பார்க்கக்கூடிய பார்வை பலன்ல மேக்சிமம் குறைபாடு இருக்கும். அந்த பார்வை பலன் என்பது வலிமையான பார்வை பலனா இருக்காது. குருவோடு மிக நெருக்கமாக ராகு இணைந்து பார்க்கும் குருவினுடைய பார்வை எப்படி இருக்கும்? மிக மிக வலு குறைவானதாக இருக்கும் என்று சொல்லலாங்க. அப்ப இந்த அமைப்புல தான் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அந்த குருவோடு இணைந்த கிரகங்கள் நல்ல ஒரு பலத்தையும், குருவால் பார்க்கப்படும் கிரகங்கள் அதற்கு அடுத்த நிலை என்றுதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் அணை சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.